பொறுத்துக. நூல் ஆசிரியரோட நூல்களை பொருத்த சொல்லி கேட்டிருக்காங்க. இது tnpscயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பார்த்துருவோமா? பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவிய பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நூல் ஆசிரியர்களோட மேலும் சில நூல்களை பார்த்துருவோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அவரின் நூல்கள் உலகியல் நூறு, என் சுவை எண்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள், கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். உவமைக்கவிஞர் சுரதா, சாவின் முத்தம், தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், அவை அடக்கம், சிக்கனம், பட்டத்தரசி, சிரிப்பின் நிழல், வார்த்தை வாசல், மங்கையர்க்கரசி. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். முடியரசனின் கவிதைகள் காவிய பாவை, கவியரங்கில் முடியரசன், பாடுங்குயில், தமிழ் முழக்கம், நெஞ்சிர பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதொரு விதி செய்வோம், தாய்மொழி காப்போம், பூங்கொடி, வீரகாவியம், ஊன்றுகோல். பாவேந்தர் பாரதிதாசன், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார், தமிழியாக்கம், பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை, தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சிக்கவி. உங்களுக்கான கொஸ்டின், பாரதிதாசனின் பிசிராந்தியர் என்ற நாடக நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.